ஃபாலோ பண்ணேன் ஸ்ரீவைகுண்டம் கோயிலுக்கு.
என்ன தேவைக்காக? கோயிலுக்கா? கோயில் கூட என்ன கிழச்சி?
இன்னைக்கு தான்.
இன்னைக்கு ராத்திரியா? செங்குட்டி தான் வேணுமா?
செங்குட்டி தான்.
எவ்வளவு சொன்னாங்க ஆரம்பம்ல?
அவங்க 15,000.
கடைசியில முடிஞ்சது
9,200.
பரவாயில்லையா? நல்ல விலை குறைச்சிருக்கீங்களா?
ஆமா.
நீங்களே வாங்கிட்டீங்களா? புரோக்கர் யாராச்சும் வாங்கிங்களா?
இல்ல, என் வீட்டு தான் புரோக்கர்.
அப்படியா? எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி? கறி மதிப்புனா?
இது ஒரு 9 கிலோ.
கறி மதிப்பு ஏன் பண்ணி வாங்கியிருக்கேன். எப்படி குட்டி வரத்து? செங்குட்டி நிறைய இருக்கா?
நிறைய இருக்கு.
நிறைய இருக்கு. வாங்க வரலாம்.
வரலாம்.
தருவை ஸ்கூல் உண்டா இல்ல இன்னைக்கு?
கிடையாது.
கிடையாது, லீவு. விற்க கொண்டு வந்தீங்களா? 30,000 சொல்றீங்க. எப்படி கேட்டாங்க இன்னைக்கு?
27.
27. பரவாயில்லையா? 27 பரவாயில்ல அண்ணாச்சி, கொடுத்துடலாமா? கூட 1000 ரூபாய் எதிர்பார்க்கீங்களா? நல்லா ஆட்டுக்கு ஆகும்னா சந்தைக்கு வந்து எனக்கு தோரணை எனக்குடா. தம்பி நம்பர் சொல்லுமா? யாராவது வேணும்னா வாங்கிடுவாங்க.
99.
99.
43.
வாய் பக்கம் 43.
40 96. 28 81.
இன்னும் எவ்வளவு நான் கொடுக்கலாம்? கடைசியா உண்மை கரெக்டா சொல்லுங்க. 28 ரூபா எதிர்பார்க்காங்க. ஆனா 30 கிலோ கறி இருக்குமா? 35 கிலோ கறி இருக்குங்காங்க. ஆனா ஆட்டுக்காகும். இந்த கிடா போட்டாச்சுன்னா அந்த தப்ப கிடா மாதிரி குட்டி இறங்கும் ஜம்முன்னு. எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
வீரநல்லூர்.
வீரவநல்லூர். அருமையான கருத்த கிடா.
சொரிமுத்தையனார் கோயிலுக்கு போயிட்டு.
கோயில் கொடைக்கா? என்னைக்கு கோயில் கொடை?
சனிக்கிழமை அன்னைக்கு.
வர்ற சனிக்கிழமை.
கோயில் கூட இல்ல, நாங்க நேர்ந்து கட்டோம்.
ஓ, நீங்க நேர்த்தி கருப்பு தான் கொடுக்கணும்னு இது பண்ணீங்களா?
ஆமா,
எவ்வளவு சொன்னாங்க? சொன்னவள 27 சொல்லி 23. எப்படி நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
எவ்வளவு குட்டிகள் பாத்தீங்க?
நிறைய பார்த்தோம்.
நிறைய பார்த்து தான் மனசு பிடிச்சதோ?
ஆமா.
நம்ம காரையாறு சொரிமுத்தையனார் கோயிலுக்கு கிடா வேணும்னு சொன்னாங்க. அதான் அப்போ கலர் கிடா செய்யலாம் அப்படின்னு. இல்லைன்னா கருப்பு தான் நேர்ந்துருக்கு தம்பி, எல்லா கோயிலுக்கும் கருப்பு தான் செய்தேன், கருப்பு கிடா தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னாப்ல.
ஆனா கொஞ்சம் குட்டியை காமி பண்ணலாம்.
அதான் ஒரு 10 50 கிடா பார்த்தோம். கடைசியில் இந்த கிடா தான் அவங்களுக்கு மனசுக்கு பிடிச்சிருச்சு. ஆமா, 27 ரூபா சொன்னாங்க. 21 கேட்டு 22 கேட்டு கடைசி 23,000 முடிஞ்சிட்டேன்.
எப்படி நல்லா அம்சமா இருக்கா அண்ணாச்சி?
ஆமாண்ணா, கிடா 22 கிலோ இருக்கும்.
இருக்கும்.
ஆமா, 4 புல்லு கிடா, 2 வருஷத்துக்கு கிடா, கிடா நல்லா இருக்கும். சனிக்கிழமை கோயிலுக்கு போறாங்க. நாட்டு கிடா இருந்தா ஒரு 4 நாள் வீட்டுல இறந்துட்டு கிடக்கும். அந்த சின்ன பையன் ஆசைப்படுவான். ஆமா, இட்லி தோசை எல்லாம் கொடுப்பான் அந்த கடாய்க்கு.
அப்படியா?
ஆமா, அதனால அவனுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கியிருக்கு.
கருத்த கடை நிலவரம் எப்படி இருக்கு? வரத்து எப்படி இருக்கு? விலை எப்படி இருக்கு?
ஆனா இந்த சித்திரை மாசம் வைகாசி மாசம் கொஞ்சம் கிராய்க்காம இருக்கு. கிலோவுக்கு 1200 ரூபா ரேட்டு. ஆமா, கொஞ்சம் அந்த வைகாசி சித்திரை முடிஞ்சிட்டுனா கொஞ்சம் சௌகரியமா இருக்கும். ஏற்கனவே இந்த கருத்த கடை பூராமே இந்த சித்திரை மாசம் வைகாசி மாசத்துக்காண்டி தான் வளர்க்காங்க வீட்டுல. மற்ற நேரம் கூட கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா கோயில் கூட சீசன்ல சில ஆளு கூட 10 500 ரூபா கூட கொடுத்து வாங்கிரும் அப்படின்ட்டு.
இந்த கலருக்கு தான் மது எதுனா?
இந்த கலருக்கு தான் மதிப்பு, கலருக்கு தான் ரேட்டு.
சரி சரி,
கலர் கடை இருந்தா 17 ரூபாய் வாங்கிடலாமே. இந்த கலருக்கு தான் மதிப்பு.
கண்டிப்பா கண்டிப்பா. அது எவ்வளவு நாங்க இது ரெண்டும் 14, 7 7 14.
இது ரெண்டும் 14,000. ஆமா, 10 10 கிலோ இருக்கும். இது கறிக்கடை ரேட்டுக்கு வாங்கியிருக்கு.
இது நல்ல சௌரியமா கலருங்கனால சௌரியமா அமைஞ்சிட்டேன்.
கலருங்கனால சொல்ல கறிக்கடைக்கு நம்ம கொம்பு இல்லாட்டாலும் அறுத்துடலாம். இது கொம்பு இல்லை, ஆனா கிடாய் தான் இது.
ஓ
ஆமா, அங்க பாருங்க.
மேலே லோக்கல் தான், மேலப்பாளையம்.
சூப்பர், அருமையான கிடா. அம்சமா இருக்கு. சின்ன கடை தான் அம்சமா இருக்கு. என்ன தேவைக்காக?
அது ஃபங்க்ஷனுக்காண்டி, குழந்தை பிறந்ததுக்காண்டி அரிசி அக்கிக்கா காண்டி.
அக்கிக்கா. எத்தனை? ஒரு கிடா தான் வாங்கியிருக்கீங்க?
ஆமாம், பெண் குழந்தைக்கு ஒன்று தான் கொடுப்போம், ஆண் குழந்தைக்கு தான் ரெண்டு கொடுப்போம்.
ஒண்ணுதான், ரெண்டு கொடுப்பாங்க.
ஆமாம்,
இந்த கிடால பிடிச்ச அம்சம் என்ன உங்களுக்கு?
கலரு கொம்பு எல்லாமே எல்லாமே தேவையான கரெக்டாக இருக்குது. 14 சொன்னாப்ல.
14.
ஆமாம், 9.
இப்ப முடிஞ்சது சூப்பர். நல்ல விலை குறைச்சி யார் குறைச்சி தந்தா?
அண்ணன் தான்.
அப்படியா?
ஆமா, அண்ணன் பெரிய வியாபாரி.
புரோக்கர் உண்டா? புரோக்கர் யார் இருந்தாங்களா உள்ள?
இவர் தான், எல்லாமே இவர் தான்.
என்ன மதிப்புல வாங்கி 9னா என்ன மதிப்புல மதிச்சீங்க நீங்க?
கறி மதிப்பு. கறி 10.5 11 கிலோ இருக்கும்.
எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி?
அண்ணாச்சி, நான் திடீர்னு இருந்து வரேன்.
எத்தனை குட்டி வாங்கிட்டு வந்தீங்க?
2 குட்டி வாங்கினா நான் அன்னைக்கு 7500.
கிடா குட்டியா? கிடா குட்டியா பெட்ட குட்டியா?
2 பொன்மரி.
எதுக்கு வளர்ப்புக்கு தானா?
ஆமா.
என்ன ரகம் அண்ணாச்சி?
இது ரகம் வேலியாடு.
வேலியாடு.
ஆமா.
வளர்ச்சி ஜம்முன்னு இருக்கான்.
ஆமா,
குட்டி வளர்த்தா வளர்த்த மாதிரி இருக்கான்.
சூப்பரா இருக்கும். ஆரம்பத்துல 8500 சொன்னாங்க.
1500 குறைச்சிருக்கீங்க.
ஆமா. எனக்கு ஆடு ஒரு 60 எண்ணம் இருக்கு.
செம்மறியா வெள்ளாடா?
வெள்ளாடு.
வெள்ளாடு.
ஆமா.
வெள்ளாடு 50 குட்டி மேல வளர்த்தா மிலிட்டரி மேல ஓடணுமாங்க.
ஆமா, 60 எண்ணம் இருக்கு.
வயசு என்னாச்சு உங்களுக்கு?
எனக்கு 57.
57. ஓட முடியுதா வெள்ளாடோட சேர்த்து?
ஓடி ஆமா.
ஓடிடலாம். தலைத்து சரியான கருத்து கிடாவா?
ஆமையா.
எவ்வளவு சொன்னாங்க?
25,000 சொன்னாங்க. 22,000 முடிச்சிருக்கு.
22.
இது 25 கிலோ இருக்கும்.
இருக்கும். பரவாயில்ல, கொஞ்சம் சௌரியமா கிடைச்சிருக்கு.
ஆமா.
மேலப்பாளையத்துல கருத்து கிடா எப்படி இருக்கு அண்ணாச்சி? நிறைய வருதா?
நிறைய வருது.
வருது, வந்து குவியுது.
ஆமா.
மக்கள் வாங்கணும்னா வரலாம்.
ஆமா.
கிடா பட்டி சொல்லுங்க பாப்பா, நல்லா ஒழுக்கமா இருக்கா?
நல்லா ஒழுக்கமா இருக்கு.
நீள வாழம் ஜம்முன்னு இருக்கு.
ஆமா. இது வந்து வேலையாட்டு ரகம்.
வேலையாடு தான்.
இது வயசு 2 பல்லு.
அந்த காலில் கட்டலாமா?
கட்டலாம்.
கட்டினா நல்லா இருக்கும்.
ஆமா. திருவண்ணாபுரம்.
எத்தனை வாங்கியிருக்கீங்க?
ஒரு 6 குட்டி வாங்கியிருக்கோம்.
என்ன தேவைக்காக?
கோயில் கொடை.
ஒன்று ஒரு குட்டி தான் வச்சிருக்கேன், மத்த எல்லாம்
அதெல்லாம் கொண்டு வராங்க. ஆமா, ஒவ்வொரு குட்டி வச்சாரு.
ஓ, எல்லாம் உங்க ஊருக்கு தானா? எல்லாம் ஒரே டீம் தான்.
ஆமா.
எதுல வந்தீங்க இத்தனை குட்டி கொண்டு போறதுக்கு?
பைக்ல கொண்டு போறோம்.
ஆளுக்கு ஒரு பைக்கா?
ஆமா, ஆளுக்கு ஒரு பைக்.
நீ எவ்வளவு நாள் இருக்கு கோயில் கொடைக்கு?
ஒரு வாரம் இருக்கு.
அடுத்த வாரம்.
இது 5 ரூபா.
5000. அது
இது 8.5. 8.5.
8.5. சிலது செங்குட்டியா இருக்கு, சிலது கலர் குட்டியா இருக்கு.
இது வந்து சமையல் கடை.
சமையல் கிடா.
சமையல் கடை. இது துவளை செங்குடா.
செங்குடா. இது எவ்வளவு அண்ணாச்சி?
11 ரூபா.
11.
ஆமா, விலையில ஓவர்.
விட்டு கொடுக்க மாட்டாங்களா?
விட்டு கொடுக்க மாட்டாங்க.
இந்த மாசம் ஃபுல்லா கோயில் கூட சீசன் என்ன?
ஆமாயா ஆமாயா.
அப்ப வச்சிருக்கவங்க கொண்டு வந்து வித்தா நல்ல லாபம் கிடைக்கும்.
நல்ல லாபம். பிடிச்சி வளர்த்தா நல்ல லாபம். நீங்க வளர்த்து வளர்க்க மாட்டேங்க, அம்மா வேண்டாம்.
அப்படியா? செங்குட்டி வளர்ந்தா லாபம் தான். செங்குட்டி கருங்குட்டினா
ஆமா, நல்லா பிடிச்சி விட்டு வளர்த்தா நல்லா துட்டுதியா, நல்லா இருக்கும்.
நல்ல காசு. சீசன்ல வைக்கணும், சும்மா கட்ட கட்ட நேரம் வித்துற கூடாது.
ஆமாய்யா. இது விடணும் பக்ரி வண்டி விட்டுட்டா நல்லா லாபங்கள் வரும்.
செங்குட்டி வரத்து நிறைய இருந்தா நல்லா இருக்கு, செழிப்பா இருக்குது.
செங்குடி இருக்கு. ஆமாய்யா.
வாங்கணும்னா வரலாம்.
ஆமா.
ஜோதிபுரம். ஆரம்பத்துல 10 சொன்னாங்க.
ரெண்டு சேர்த்து 3 குட்டி.
3 3 குட்டி.
ஓ, அங்க ஒண்ணு இருக்கோ.
ஆமா.
கடைசியில முடிஞ்ச வேலை
5500.
3 சேர்த்து.
ஆமா ஆமா.
பரவாயில்லையா? என்ன ரகம் தெரியல.
நம்ம இப்பதான் குட்டி புதுசா வாங்கிட்டு இருக்கிறோம். வளர்ப்புக்காண்டி வாங்கிட்டு இருக்கிறோம்.
என்ன தேவைக்காக ஆடு வளர்ப்புல இறங்கி நிறைய தொழில்கள் இருக்கு.
ஆடு வளர்க்கணும்னு ஒரு எண்ணம், ஆசை.
ஆசை. ரொம்ப நாள் ஆசை இன்னைக்கு நிறைய இருக்கா?
அதான் ஆசை. ஆமா.
இட வசதி எல்லாம் இருக்கு அதுக்கு? தீவனம் இட வசதி இருக்கு.
இட வசதி இருக்கு.
ஆடு வளர்ப்பு பற்றி ஓரளவு தெரியுமா? படிச்சிருக்கீங்களா?
இல்லைண்ணே, அனுபவம் தான்.
அனுபவம் தான்.
மேலப்பாளையத்துல தான் புல்லு இல்லை எல்லாம் டெய்லி கடைக்கு வாங்கி போட்டுக்கிற வேண்டியதுதான்.
இப்படி விலைக்கு வாங்கி கொடுத்தா கட்டுப்படி ஆமா. அதையும் பார்க்கணும்ல, செலவு.
கட்டுப்படி ஆகாது.
வளர்த்து பாத்துருவோம் நம்மளும்.
கொஞ்சம் வளர வரையும் பழகுற வரையும் பழகிடுச்சுனாக்கா நம்ம விட்டுடலாம்.
இது பண்ணிடலாம்னா
ஏற்கனவே வீட்டில் 2 குட்டி நிற்கிது. வாங்கி ஒரு வருஷம் ஆச்சு. 2 குட்டி நிற்கிது.
இது ஒரு சைடு வருமானம், சைடு தொழில்.
ஆ சைடு வரும். ஆமா.
நாங்கள் வந்து கீழே போட்டோம்.
சூப்பர், அருமையான செங்குட்டி.
செங்குட்டி கோயில் குடை
கோயிலோட சீசன் செழிப்பா ஆரம்பிச்சா
சரியான செழிப்பு. இப்போ கிடாயே வாங்க முடியல, உள்ள கிடாய் வரத்து கம்மி. செங்குடி தான் விலை ஜாஸ்தி, வரத்து இல்லை, குறவு.
அடுத்து குறவோ. அப்ப வச்சிருக்கவங்க கொண்டு வந்து விற்கலாம்.
ஆ, வச்சிருந்தவங்க கொண்டு வந்து விற்கலாம்.
எவ்வளவு சொன்னாங்க இது?
20 ரூபா சொன்னாங்க, 17 ரூபான்னு முடிஞ்சிருக்கு.
17. எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி?
கறி ஒரு 14 கிலோ 15 கிலோ இருக்கும்.
இப்போ கை வளர்ப்பா?
கலப்புங்க கிடையாது, நாட்டுக்குட்டி.
நாட்டுக்குட்டி.
ஆமாம், அதனாலதான் அந்த விலை கொடுத்து வாங்குது. கறி நல்லா இருக்கும், அதனால நாட்டுக்குட்டி தான் பிடிக்கும்.
உங்களுக்கு நாட்டுக்குட்டி தான் பிடிக்குமா?
அவங்க சொன்னது வந்து 20 ரூபா சொன்னாங்க.
எவ்வளவு ஆரம்பிச்சீங்க நீங்க?
நாங்கள் 13 ரூபாயிலேருந்து ஆரம்பித்தோம்.
13
13 சொல்லி 14 சொல்லி 15 சொல்லி ஆனாலும் கொடுக்கல. அதுக்கப்புறம் 16 ரூபான்னு கொடுத்தாப்புல. எல்லா செலவும் சேர்க்கும்போது எனக்கு 17 ரூபா வந்துட்டு.
1000 ரூபாய் எதுக்கு போச்சு?
1000 ரூபா கலருக்கு தான், 1000 ரூபாய்க்கு 2000 ரூபா கலருக்கே போயிட்டு. செங்குட்டிக்கு கலருக்கு தான் இன்னைக்கு ரேட்டு.
இடையில செங்குட்டி நிறைய கிடந்துல முன்னாடி.
ஆமாம், தை மாசம்லாம் செங்குட்டி விலை இல்லை. ஆனா இப்போ செங்குட்டி நல்ல விலை, யார் வச்சிருந்தாலும் கொண்டு வரலாம்.
கொண்டு வந்து வித்தா நல்ல விலை இருக்கு.
கொண்டு வந்து வித்தா நல்ல விலை இருக்கு.
கறி மதிப்பு எத்தனை கிலோ இருக்கு அண்ணாச்சியில?
கறி எப்படி பார்த்தாலும் 15 கிலோ 14 கிலோ விடாம இருக்கும்.
அப்ப ஒரு கிலோ கறி 1500 ரூபா ரேஞ்சு வருது.
1500 செங்குட்டினால அந்த ரேட்டு ஒரு குறை கிடையாது. ஆட்டுல எந்த குறையும் கிடையாது.
ஜம்முன்னு இருக்கு.
ஆ, ஜம்முன் இருக்கு. வாரணையில கொண்டு கட்டினா கிடாய் ஜம்முன் இருக்கும். பல்லு போடலாம், கிடாய்க்கு பல்லே போடலாம். ஒரு வருஷத்துக்கு கிடாய் கூட இருக்காது, கம்மியா தான் இருக்கும். பல்லே போடலாம்.
ஆமா, பல்லு போடல. அது வளர்த்தா இன்னும் மீறும் போலுங்க.
மீறு நல்லா இருக்கும், கறி நல்லா இருக்கும். நல்ல கிடாய் நமக்கு நல்லா இன்னைக்கு அமைஞ்சிருக்கு.
நம்ம வெள்ளூர்ல இருந்து வரோம்ண்ணா. கோயில் கொடைக்கு இருக்கோம்ண்ணா.
கோயில் கூட நிறைய கருத்துக்களா தான் வாங்கிட்டு போறாங்க. நீங்க
நம்மகிட்ட கருத்தடை ஏற்கனவே கிடக்கு. இது வீட்டில் போட்டு வெட்டுறதுக்காண்டி வேண்டி போயிருக்கு.
எக்ஸ்ட்ரா.
எக்ஸ்ட்ரா அங்கே இருக்கு.
ஓகே, என்ன ரகங்கள் இதெல்லாம்?
நாட்டு ரகம் தான்.
நாடுதான். இது எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
இது ரெண்டும் சேர்ந்து ஒரு 23 ரூபாய்க்கு முடிஞ்சு.
விலை எப்படி இருக்கு?
விலை இன்னைக்கு ரொம்ப அதிகம் தான், கொஞ்சம் விலை அதிகம் தான். 23 ரூபாய்க்கு காணும்ண்ணே.
எத்தனை கிலோ கறி இருக்கும் ரெண்டு சேர்த்தா?
ஏன்னா கறி எப்படி பார்த்தாலும் ஒரு 25 கிலோ கூட வரும். 25 கிலோ குறையாம வரும்.
யார் நீங்களே வாங்கிட்டு புரோக்கர் யாரோ வச்சு வாங்கினீங்களா?
இல்லை, நம்மளா தாங்க, நம்மளா நியாயமான விலை தான்.
ஏன்னா நியாயமான விலைக்கு வாங்கிருக்கீங்களா?
ஆமாம்.
மேலப்பாளையம் தான்.
மேலப்பாளையம் லோக்கல் தான்.
ஓகே.
இது பக்ரீத் கிடால இப்பவே கொண்டு வந்துட்டீங்க.
ஆமாம், பக்ரீத். ஆமாம், சீசன் ஆரம்பிச்சிருச்சுல, கூட்டு தர வேண்டியது.
எத்தனை கிடா கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
இன்னைக்கு ரெண்டு கடை கொண்டு வந்துருக்கோம்.
ரெண்டு தான் கொண்டு வந்தீங்க.
ரெண்டு தான் கொண்டு வந்துருக்கோம்.
எவ்வளவு சொல்றீங்க விலை?
இல்லை, 50 ரூபா சொல்கிறோம். ரெண்டும் சேர்ந்து, ரெண்டும் சேர்ந்து.
25 25 50. எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி?
கறி 18 கிலோ 19 கிலோ கறி.
இருக்கும். விலை கொஞ்சம் கூடுதலா இருந்தா இருக்கா?
சீசன் டைம் ஆயிடுச்சு, குறைச்சி கொடுக்கலாம்.
குறைச்சு கொடுக்கலாமா?
கேட்கறத பார்த்து குறைச்சி கொடுக்கலாம்.
மக்கள் எப்படி கேக்குறாங்க இன்னைக்கு?
இன்னைக்கு ரேட்டு கும்பல தான் இருக்கு எல்லா பக்கமுமே. சீசன் டைமிங் ஆயிடுச்சுல, ஒரு மாசம் தானே இருக்கு.
மீடியமா தான் கேட்காங்களா?
அதனால வந்து எல்லா பக்கம் அப்படிதான் கேட்டுட்டு இருக்காங்க.
கொஞ்சம் பக்கத்துல அங்க எத்தனை கிடா கிடக்கும் பண்ணையில?
எங்க எங்க பண்ணி ஒரு 15 கடை கிடக்கு.
வீட்டுல இன்னும் 15 கிடக்கு.
15 கிடக்கு.
அதெல்லாம் புக்கிங் ஆயிட்டா ஆகலையா?
புக்கிங் ஆனதும் கிடக்கு, ஆனதும் கிடக்கு.
எந்த ஊர்ல வாங்குனீங்க?
இது வளர்ப்பு கூட நம்ம குட்டியிலேருந்து வளர்த்துட்டு இருக்கோம்.
அதான் வாங்க மொத்தம் எட்டயபுரத்துல வாங்குனீங்களோ?
நம்ம எட்டயபுரத்துல பிடிச்சிட்டு வந்து குட்டியிலேருந்து வளர்த்துட்டு இருக்கோம். ஒரு 1.5 வருஷம் குட்டியை வளர்த்துட்டு இருக்கோம். 1.5 வருஷம் வளர்த்துட்டு இருக்கோம்.
தீவனம் விலை
தீவனம் நம்ம மேட்சில் கூட்டு போவோம்.
தவிடு இந்த மாதிரி கொடுப்போம்.
அகதி
கஞ்சி தவிடு இந்த மாதிரி கொடுப்போம். ரெண்டு பல் போட்டு.
ரெண்டு பல்லு. பக்ரீத்னா ரெண்டு பல்லு வேணும்ல?
ரெண்டு பல் வேணும். குறைஞ்ச ரெண்டு பல்லு தான் ஒரு தோரணை இருக்கும்.
நல்லா இருக்கும். வாகைக்குளம் பண்ணக்கடாவா?
ஆமா.
எவ்வளவு சொன்னாங்க?
20 சொல்லி 15 முடிஞ்சிருக்கு.
15. செங்குட்டியா?
செங்குட்டி.
என்ன தேவைக்காக?
வீட்டு பஞ்சருக்கு 25 கிலோ இருக்கும்.
25 கிலோ எதிர்பார்க்கீங்க.
நாங்கள் இடையங்குளம் ஆச்சிப்பரி பக்கத்துல இருந்து வரோம்.
எத்தனை குட்டி வாங்கணும்னு வந்தீங்க?
ரெண்டு குட்டி வாங்கணும்னு நினைச்சோம். கொஞ்சம் ரேட்டு அதிகமாக தான் இருந்துச்சு.
எவ்வளவு சொன்னாங்க? ஓய் ஓய் ஓய்.
ஒன்னது 11,000 12,000ன்னு சொன்னாங்க ஜோடி. நமக்கு அவர் கொஞ்சம் தெரிஞ்சவர். வழக்கமா வருவேன், 3 மாசத்துக்கு ஒருக்கா வளர்ப்பேன் விற்பேன், அப்படி நம்ம வியாபாரம் நடந்துட்டு இருந்து.
எத்தனை குட்டி சேர்த்திருக்கீங்க?
நான் இப்போ வீட்டில் ஒன்று தான் இருக்கு. நான் இப்படி ரெண்டு சேர்ப்பேன். இது கொஞ்சம் பெருசான விற்பேன். 3-4 குட்டிக்கு மேலே வைக்க மாட்டேன். இப்போ 10 நாளைக்கு முன்னாடி தான் ஒரு குட்டி 15,000 ரூபான்னு விற்றேன். இப்படி ஆமா, 3,800க்கு போன வருஷம் 11 மாசம் வளர்த்தேன், 15,000 ரூபாய்க்கு போச்சு.
நல்ல லாபம் கிடைச்சதா? அவ்வளவுதான் கிடைச்சிருக்கு. வேற என்ன பிசினஸ், என்ன தொழில் பாக்குறீங்க?
வேற விவசாயம். வேற என்ன?
விவசாயம் தானா?
ஆமா.
வெளிநாட்டுல தான் இருந்தீங்களா?
இல்ல, வெளிநாட்டுல நான் பாம்பேல இருந்தேன்.
பாம்பேல இருந்து இங்க வந்து
பாம்பேல பிசினஸ் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ இங்க வந்து செட்டில்
வயசாயிட்டு செட்டில் ஆயிடுச்சு. உள்ளூர்ல செட்டில் ஆயிடுச்சு.
ஆமா, உள்ளூர்லயே செட்டில் ஆயாச்சு.
வேற நிறைய தொழில்கள் இருக்கு. ஏன் ஆடு வளர்ப்பை தேர்ந்தெடுத்தீங்க?
நமக்கு தோட்டம் இருக்கிறதுனால அங்க தோட்டம் புல்லு எல்லாம் இருக்கு. அப்படியே காலையில வாக்கிங் மாதிரி தோட்டம் வீட்டுல இருந்து ஒரு கிலோமீட்டரு அப்படியே பின்னால கூட்டிட்டு போவேன்.
ஜாலியா
விட்டுட்டோம்னா ஜாலியா இருக்கும். அப்புறம் சாயங்காலம் வீட்டுக்கு வரும்போது மற்றபடி நம்ம வேலையை பார்த்தா அதை அங்கே மேய்ஞ்சிட்டு நிற்கும்.
உடற்பயிற்சியோட வளர்ப்பு, ஆடு வளர்ப்பு.
சாயங்காலம் வீட்டுக்கு வரும்போது அப்படியே பைக் பறத்தாலே.
ஆடு வளர்க்கறதுனால நோய் குறைஞ்சிருக்கா? சுகர் குறைஞ்சிருக்கா? பிரஷர் குறைஞ்சிருக்கா?
ப்ரெஷர் சுகர் நம்மகிட்ட இல்ல.
சூப்பர்.
ஏன்னா நம்ம விவசாயம் பார்த்துட்டு இருக்கறதுனால வேலை இருக்கிறதுனால ஆமா,
வாக்கிங்ல இருக்கறதுனால. திருப்தியா இருக்கா அன்னைக்கு?
நல்லா திருப்தியா இருக்கு. விலையும் திருப்தியா இருந்துச்சு.
தமிழ்நாட்டுல இருந்து வரோம்ண்ணே.
கிடாவா பட்டையா?
கிடாயினே.
கிடாய் என்ன தேவைக்கா?
கோயில் கொடை.
கோயில் கூட சீசனு செழிப்பா போகுது போலுக்கிறா.
ஆமா.
எவ்வளவு சொன்னாங்க?
10 ரூபாண்ணே.
ஆரம்பத்துல அவங்க சொன்ன விலை?
சொன்னாலே 10 ரூபா.
நீங்க வாங்கினது?
வேணும் 9,500.
அண்ணாச்சி 2000 குறைச்சா 3000 குறைச்சாங்க, என்னத்த குறைக்க முடியலையா?
குறைக்க முடியல.
ஏன் இதுல என்ன ஸ்பெஷல் அப்படி இதுல?
இது ரேட்டு இது அதிகமாக தான் அவங்க கொடுக்க மாட்டாங்கல்ல.
ஏன் கருப்பு தான் வேணுமா?
ஆமாங்க, அதுக்கிட்டே நமக்கு எந்த நாளும் வெட்டிக்கலாம்.
கறிமை எத்தனை கிலோ இருக்கும்?
9 கிலோ இருக்கும் பாருங்க.
வல்லநாட்டுல உங்க ஊர்காட்டுல வாங்கிக்கலாமா கிடா?
அங்க விட்டு கொடுக்க மாட்டானுவோ, அதனாலதான்.
ஊர்காட்டுல இதோட விலை கூடயா?
இதோட கூட இருக்கும். செவ்வாய்க்கிழமை மே 21, நாலாம் செவ்வாய்.
ஓ, இன்னும் கிடக்கு.
நாங்கள் 4 கிடக்கு.
ஒரு மாசம் இருக்கும்.
ஒரு ஐயோ 15 நாள் கிடக்கு.
வளர்த்து கொடுப்பீங்கன்னா முன்னீர் பள்ளம் சரியான கிடாவா இருக்குதா?
கோயில் உடைக்கிறேன்.
சிலர் கருப்பு வாங்கிட்டு போறாங்க, சிலர் செங்குட்டி வாங்கிட்டு போறாங்க.
இல்ல, நமக்கு எந்த நேரம் பரவாயில்ல.
என்ன கலர்னாலும் பிரச்சனை இல்ல. இருக்கையில இப்படி பருங்கிடா தான் பாத்தீங்களா?
ஆமா.
எப்படி பந்தகால கட்டைக்கா?
பந்தில் கிட்ட அரமா 27.
கடைசியில் முடிஞ்ச வேலை
24.
24. எத்தனை கிலோ கறி இருக்கும்? கறி மதிப்பு அது
ஒரு 27 கிலோ இருக்கும்.
20 கிலோ எதிர்பார்க்கீங்க.
பெரிய கிடாய் வேணுமா ஆயிடுச்சு கோயிலுக்கு.
பருவட்டு கிடாய் தான் வேணும்னா. என்ன கலர் அண்ணாச்சி?
இது புள்ள போறோம்.
பிள்ளைப்போர். 3 கலர் கிடக்குனா கருப்பு, வெள்ளை, செவலை.
ஆமாண்ணா.
மூலிகுளம்.
ஓகே, சூப்பர் கருங்குடா. என்ன தேவைக்காக?
கோயில் கூட இது வந்து நம்ம கோயிலுக்கு போய் தான் கொடுப்போம், கருங்கடா தான் கொடுப்போம்.
கருப்பு தான் கொடுக்கணும்.
சாமிக்கு.
எவ்வளவு சொன்னாங்க? சொன்னவள
19 ரூபா.
கடைசியில் முடிஞ்சது 16,500.
16,500.
அதுக்கு மேல குறைக்க முடியலையா?
முடியல.
கொச்ச கிச்ச எல்லாமே கம்ப்ளைண்ட் எல்லாம் நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
அது தெளிவா இருக்கு. இந்த சைஸ் போதுமா உங்களுக்கு?
போதும் போதும்.
நம்ம மேல இருக்கிறவங்களும் ஆட்டா.
எத்தனை செங்குட்டி வாங்கிருக்கீங்க?
ஏன்னா 3 கிடா.
3 குட்டி. என்ன தேவைக்காக செங்குட்டி?
கோயிலுக்கு கொண்டு போறாங்க.
குட்டி 18 ரூபா சொல்லி 15 ரூபாய்க்கு முடிச்சிருக்கோம்.
ஒரு குட்டி 15 ரூபா.
ஆமா.
4 5 60.
60.
புரோக்கர்
புரோக்கர்லாம் நம்ம கிடையாது.
கிடையாது, நீங்களே பிடிச்சிட்டீங்க.
புரோக்கர் வந்தாங்க, நாங்களே பிடிச்சிக்கிட்டோம்.
எப்படி திருப்தியா இருக்கா?
திருப்தியா தான் இருக்கு. என்ன செய்ய, எப்படி விலைவாசி அதிகமாக தான் இருக்கு, விலைகள் அதிகமாக தான் இருக்கு. என்ன செய்ய, வாங்கி தான் ஆகணும்.
எத்தனை கிலோ கறி இருக்கும் ஒண்ணு இதுல?
ஒவ்வொன்றில் 14 கிலோ 13 கிலோ அவ்வளோதான்.
அவ்வளவுதான் இருக்கும். ஒரு கிலோ கறி 1500 ரூபா ரேஞ்ச் வருதோ?
ஆமாம், ரேஞ்சுக்கு வந்துடுச்சு.
வரத்து எப்படி இருக்கு? செங்குட்டி நிறைய கிடக்கா?
இல்லை, வரத்து கம்மி ஆயிடுச்சு. இந்த வாரம் கம்மி.
போற வாரம் நிறைய இருந்தோம்.
ஆமாம், போன வாரம் நிறைய. காளியம்மன் கோயில், காளியம்மன் சந்தன மாரியம்மன்.
காளியம்மன் கோயில். அதுக்கு வந்து செம்மறி செங்குட்டி தான் கொடுக்கணுமா?
காளிக்குட்டி செங்குட்டி தான் போடுவாங்க.
எத்தனை குட்டிகள் வரும் அங்க கோயிலுக்கு?
கோயிலுக்கு பற்றி 60 குட்டி கிட்டும்
வரும். எல்லாம் செழிப்பா கொண்டு வருவாங்க.
கொண்டு வருவாங்க.
இது பேய்க்குளத்துக்கு வாங்கிட்டு போறோம்.
பேய்க்குளம் உங்க ஊர்ல ஒரு சந்தை உண்டுல்ல?
ஆமா, சந்தை உண்டு, நேற்று உண்டு.
அங்க எப்படி விசேஷமா வருதா? நிறைய
வருது. அங்க வந்து வெள்ளாடு தான் நிறைய வரும்.
செம்மறி குறையா வரும்.
செம்மறி குறையா வரும்.
இது செம்மறி தானே வெள்ளை வெள்ளைன்னு இருக்கா?
வெள்ளை வெள்ளை ஒரு ஆசையில வாங்கியாச்சு. இது வளர்த்து விற்கிறது.
இப்போ வளர்த்து வளர்த்து வைப்பீங்க.
ஆமா, அதாவது 4 ரூபா சொன்னாவ, 3 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
கிடா குட்டி தானா?
கிடா குட்டி தான்.
எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? என்ன பிளானு?
ஒரு 6 மாசம் வளர்ப்போம்.
6 மாசம் வளர்த்தா எவ்வளவு ரேஞ்சுக்கு போகும் அண்ணாச்சி?
ஒரு 10 ரூபா 11 ரூபாய்க்கு வந்தா கொடுத்துரும்.
இது என்ன ரகம்? வளருமா ஓரளவுக்கு?
நாட்டுக்குட்டி தான்.
நாட்டுக்குட்டி மீடியமா வளரும். ஆனா நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்கும்னா.
ஆமா,
நாட்டுக்குட்டியில அப்படி வெள்ளை வெள்ளைன்னு உண்டோ?
உண்டு கிடாய் தக்கனதான், கிடாய்க்கு தக்கன இருக்கு.
உண்டு. சாப்பாடை பொறுத்தா இருக்கு.
ஆமா,
எத்தனை குட்டி வாங்கணும்னு வந்து எத்தனை வாங்கிருக்கீங்க?
3 4 குட்டி வாங்கணும் பார்த்தா 3 குட்டி வாங்கிருக்கு.
3 வாங்கி. மற்ற ரெண்டு எங்க இருக்கு?
வண்டியில
வண்டியில ஏத்தியாச்சா? செங்குட்டியா? எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்க? ஒன்னா ரெண்டா?
ரெண்டு ரெண்டு
ரெண்டு செங்குட்டி. நம்ம இருக்கிற இது செங்குட்டி தான் கொடுக்கணும்.
செங்குட்டி. தண்டாகுளத்துக்கு போகுது.
தண்டையார்குளம்.
18,500 கேட்டான். 18,000 கொடுத்தேன்.
18,500 தான் குறைச்சிக்க. 1000 2000 குறைக்கலையா? ஏன்?
ரேட்டு கூட.
15 கிலோ தான் இருக்கும் போலுக்கு.
15 18 கிலோ இருக்கும். பல் போடல.
பல் போடலை. இந்த கலர் தான் கொடுக்கணும். அப்படி கலர் உண்டா இல்லையா?
அதெல்லாம் கிடையாது. விலை கறிக்கு துட்டு.
எவ்வளவு குட்டிகள் பாத்தீங்க? எவ்வளவு குட்டி பாத்துட்டு செலக்ட் பண்ணீங்க?
நாங்க எவ்வளவு குட்டி பார்த்தோம், ஒரு அமையில ரேட்டு போனா நம்ம 60 40 30 காணுவோம். 20 30 காணுவோம்.
அப்படியா?
20 30.
கிடா விலை ஏறிட்டா வாங்க முடியாது.
அடுத்த ரொம்ப கூடும்.
இனி விலை கூடுமா? மே மாசம்லாம் கூடும்.
நம்ம